Hi, hello, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு போயிருக்கான். முட்டை வாங்கிட்டு வர சொன்னேன், கடைக்கு போயிருக்கான். வந்த உடனே நான் ஒரு ப்ராங்க் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக இந்த ப்ராங்க் நான் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த ஒரு ப்ராங்க் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, அவன் வந்து இப்போ உசுராக நினைக்கிறது என்ன அப்படின்னா, அவன் வளர்க்குற அந்த குடும்பி பின்னாடி வளர்க்குறேன்ல, அதை நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. குடும்பின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். குதிரை வாளுன்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் வந்து என்னமோ நிறைய சிட்டியா செட்டையா என்னமோ சொல்லுவாங்க. சிட்டி போட்டு என்னமோ நிறையா வார்த்தைகள் இருக்குது. எங்கள் இதில் வந்து குடும்பின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த குடும்பியை வச்சு அவன் வந்து ஓவராக வந்து நம்மளை வந்து சில நேரம் வெறுப்பேற்றுவான். நீ என்ன முடி வளர்க்குற, நான் வளர்த்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேரை வந்து ட்ரை பண்ணுறது என்ன, அந்த ஹேரை பார்த்தீங்கன்னா என்னை விட ரொம்ப வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறானே பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அந்த முடி மேலே அவ்வளோ ஆர்வம். எனக்கும் அவனோட அந்த குடும்பி வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அவன் வளர்த்ததுலேருந்தே அவன் வந்து ஒரு 2.5 இயர்ஸாக அதை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அவன் வச்சிருக்கும் போது எல்லாருமே கேட்பாங்க, ஏ சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஓகே அழகாக இருக்குது அப்படின்னு நானுமே நினப்பேன். அதை வந்து இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா கட் பண்ண போகிறேன். அந்த வந்து குடும்பியை இன்னைக்கு கட் பண்ண போகிறேன். அதுதான் அந்த ப்ராங்க்கு. அது எப்படி போய் முடியும் அப்படின்னு தெரில. அது ஆக்சுவலி ப்ராங்க் மாதிரி பண்ணி சீரியஸாக போய் அவன் டென்ஷன், செம்ம டென்ஷன் ஆவான். அந்த குடும்பியில் என்னை கையே வைக்க விட மாட்டான். சில பேருக்கு அந்த கேரக்டர் இருக்கும், முடியை பிடிச்சா கோவம் வரும்ல. எனக்குலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. சில பேர்த்துக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நான் பார்த்துருக்கேன், முடியில கை வச்சா வைக்காத அப்படின்னு சொல்லுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முடியில கை வச்சு கோவப்படுற கேரக்டர் சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ராமே இந்த முடியில கை வச்சு கோவப்படுவானா என்னமோ, இந்த குடும்பியில கை வச்சு செம்மையா கோவப்படுவான், செம்மையா திட்டுவான். அந்த ட்ரை கூட என்னை பண்ண விட மாட்டான், நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் நான் அழகா பண்ணி விடுறேன்னு சொன்னோன்னு தான் கொடுப்பானே தவிர்த்து அந்த முடியை தொட்டு பார்க்க விட மாட்டான், அதை பிடிச்சி இழுக்க விட மாட்டான், என் மகியவே தொட விட மாட்டான்னா வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அந்த குடும்பியை வச்சு தான் ப்ராங்கே பண்ண போறேன். அந்த குடும்பியை நான் கட் பண்ணவே போறேன் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். கட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகே, இந்த ப்ராங்கை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இந்த ப்ராங்கை. நானாக இந்த ப்ராங்க் யோசித்தேன். நிறைய பேர் நிறைய ப்ராங்க் சொல்லியிருந்தீங்க. நான் வந்து ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு வந்து. ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து ப்ராங்காகவே போட்டோம்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க.
அதனால் கேப் விட்டு கேப் விட்டு தான் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா கண்டுபிடிக்காத மாதிரி அதை ப்ராங்க் எடுக்கணும். அதை நம்ம வந்து கண்டுபிடிக்காத ஒரு 3 4 ஒரு 4 டேஸ் விட்டாச்சு எடுத்தால் தான் அந்த இது ப்ராங்க் பண்ண மாட்டாங்கன்றத மனப்பா. ஆனால் குடும்பின்ற போது நிறைய நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக உனக்கு நினைக்காக கட் பண்ண போகிறேன் பார்த்துட்டே இரு, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. அதை இப்போ உண்மையாக்க போகிறேன்னு நினச்சிருவான் கண்டிப்பாக. உண்மையிலே அதான் நினைக்கிறேன். பார்க்கலாம், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல் ஃபன்னாக இருக்கும். நீங்கள் ஜாலியாக உங்கள் சிரிப்புக்கு நாங்கள் கேரண்டின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சிரிப்பீங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, நம்ம குடிஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
கேமராவை செட் பண்ணிட்டேன். கரெக்டாக ஆங்கர் கிட்ட வந்து வச்சுருக்கேன். பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ராங்க்குக்கான முடி. என்னோட ஒட்டு முடியிலேருந்து பாதி இதை வச்சு தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு எனக்கு தெரில. ஒரிஜினலான முடியை வெட்டலான்னு பார்த்தோம்னா அவன் என்னை கொன்று எடுத்துருவான், பயமாக இருக்குது எனக்கு. அதனால் அது வேணாம், நான் வந்து இந்த மாதிரியே போகலான்னு இருக்கேன். இப்போ ராமே வந்து வந்துட்டான், பக்கத்தில் வந்துட்டேன்னு சொல்லிட்டான். சவுண்டு கேட்குது, வந்துடுவான். நம்ம ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ராமா
எம்மாடி, இங்கே பாரு. இனிமேல் எனக்கு முட்டை வாங்க, அதை வாங்க, இது வாங்கன்னு சொல்லக்கூடாது. இனிமேல் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் முட்டை. இது அப்புறம் கடைக்கு போக சொன்னா நான் டென்ஷன் ஆயிரும். நான் உட்கா கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். சரியா?
குழம்பு வைப்போமா?
போய் வை, போடி.
ஏன்
என்னால் முடியாது. நான் கொஞ்சம் செல்லு யூஸ் பண்ண மாட்டேன். சாம போட்டு நம்ம போட்டு சாவடிக்காத. போய் வயல
என்னடா பண்ற? உனக்கு என்னடா பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் சோம்பேறியாவே இருக்க.
சோம்பேறி நான் இருக்கேனா?
ஆமா,
நான் தான் கடைக்கு போனேன், நீ ஒன்றும் கடைக்கு போகல. இப்போ
நல்லா குடும்பியெல்லாம் அழகா வளர்த்துக்கிட்டு நல்லா
ஏய், முடிய பிடிக்காத இருக்கு. எத்தனை சொல்லியிருக்கேன், முடிய பிடிக்காத முடிய பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் சீவி விடுறேன் ராமா.
நல்லா இந்த வீடு தம்பி வீடியோ நல்லா போயிருக்கு.
இங்க திரும்பி போடு, இப்படி திரும்பி போடா, சீவி.
ஆனால் ஏன் எனக்கு முடிய பிடிக்க வேணாம்.
சரி வாடா, சீவி விடுறேன், சீவி விடுறேன்.
இல்லை
உன் குடும்பியை சீவுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ்டா, எனக்காகடா. இங்கிட்டு வா, இப்படி திரும்பிக்கோ. ஏ ராமா,
வேணாம், முடிய பிடிக்காது.
ஏன்னா இப்படி பண்ற? முடிய சீவி விடுறேன் அழகா.
அப்ப எனக்கு வந்து சீரம் போட்டு விடு அந்த குடுமியில. கலட்டி விட்டுக்கோ. இல்லை அப்படியே போடுறதா போடு, ஆனால் ரப்பரை பிச்சு விட்டுறாத.
சரி இப்படி உட்காரு, இப்படி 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 படுத்துக்கோ. இப்படி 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 உட்காரு, அப்பதான் தெரியும்.
தன்னானே தன்னானே.
சீரம் போடவா?
சீரம் தான் போடணும்.
ரப்பர் பேண்ட் கட்டிடவா?
கலட்ட வேணாம்.
கழட்டா அப்படி போடுறதே.
சரி கழட்டு. ரப்பர் ஆத்து விட்றாத. போடல.
இந்த பாரு சீரம்.
ஓகே. மணி ஆயிடுச்சு, தம்பியை கூப்பிட போகணும்.
போண்டா.
ஏய், உன்னை குடிமையில மட்டும் தான் போட சொன்னேன், மேலெல்லாம் போட சொல்ல. நான் வெட்டிடுவேன் இப்போ.
ஆனா உன் முடி ரொம்ப சாஃப்டா இருக்கு ராமா.
சாப்பிட்டா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு.
எத்தனை 8 மாதம் தவம், 8 மாசமா வளர்த்துக்கிருக்கேன். 8 மாதம்.
8 மாசம் வளர்த்துக்கிறியாடா?
ஆமா.
ஆனா எனக்கு உன் முடி மேல ஒரு கண்ணாவே இருக்கும்டா ராமா.
எதுக்குப்பா
எப்படா இதை கட் பண்ணுவோம்னு.
செருப்பை கழட்டி அடிப்பேனா?
ராமா ராமா திரும்பி பாரு.
சீரம் போடுறி, சீரம் போடுறீன்னு.
போட்டேன் போட்டேன். இங்க பாரு.
ஏ
உன் முடி மேல ஒரு கண்ணு எனக்கு இருக்கு. எல்லாரும் முடியதான் பாக்குறாங்க. பாதி முடியதான் வெட்டியிருக்கேன், இன்னும் பாதி அங்க இருக்கு.
ஐயோ,
டேய்
ஏய் டென்ஷன் ஆயிருவேன். இப்ப எதுக்கு வெட்டுன முடிய?
ஏ இந்த சைடு கொஞ்சம் மொத்தம் வெட்டிடுவா திரும்பு. எனக்கு பிடிக்கவே இல்லை முடிய. எல்லாரும் முடியவே தான் பாக்குறாங்க.
முடிய பார்த்தா எதுக்குடி வெட்ட முடியும்? எனக்கு முடிய.
ஏ எல்லாரும் முடியவே பார்க்க. கொண்டா கொஞ்சம் வெட்டுவோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதா? கொண்டா.
ஏய் டென்ஷன் ஆயிருவேன். இப்ப வெட்டுனதுக்கு எனக்கு கொலை காண்டில் இருக்கேன், அசிங்கமா திட்டுவேன். இப்ப யாரை கேட்டு வெட்டினேன்?
எல்லாருமே முடிய பாக்குறாங்க.
யாரை கேட்டு வெட்டினேன்? இப்ப என்னை கேட்டு நான் உன்னை சீரம் மேல இதை தாண்டி நான் முடிய தொட விடல யாரையுமே.
கிண்டு கிண்டு நல்லா கருப்பா இருக்குடா முடி, நல்லா இருக்கு. எல்லாரும் முடியாது சொல்ல, நீனும் உன் முடிய தொடவே விட மாட்டேற பெரிய இவன் மாதிரி, பெரிய இவன் மாதிரி தொடவே விட மாட்டேற பெரிய இவன்.
ஏய்
என்ன என் பிள்ளை கூட இவ்வளோ கவனிக்கலடா, இந்த முடி மசுல இவ்வளோ கவனிக்கிறியடா. இந்த சைடு கொஞ்சம் இருக்கு தெரியுதா? அந்த இந்த வருது பாரு, இந்த வந்துருச்சு, இந்த வருது பாரு, ஏய் இந்த பாரு, இந்த வருது பாரு, இழுத்தா வருது பாரு, இங்க பாரு, இங்க பாருடா, இழுத்தா வருது.
ஐயோ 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 ஐயோ. எட்டி உதச்சிருவேன் வயசு. எதுக்கு இப்ப வெட்டினேன் இப்ப?
எனக்கு முடி வேணாம், கட் பண்ணுவோம் வா. எனக்கு பிடிக்கவே இல்லை.
அப்ப நீ மொட்டை அடிச்சுக்கடி, நீ மொட்டை அடிச்சுட்டு மொட்டை அடி, மொட்டை அடி, நீ மொட்டை அடி கத்திரிக்கோள்
நான் இது நேச்சுரல் ஹேர், என்னோட ஹேர் இது. நீ இப்ப எக்ஸ்ட்ரா தானே வளர்த்த, போனா போயிட்டு போது கொண்டா.
இது ஏன்? ஏய் இது ஏன் முடிடி? ஆசைப்பட்டு வளர்த்தேன்டி, ஏன் இப்படி இருக்க நீ?
எத்தனை வருஷம் வளர்த்துருப்ப நீ?
8 மாசம்டி,
8 மாசம் தான் வளர்த்துருக்கியா?
புள்ள மாதிரி வளர்த்தேன்டி. ஏ கையெடு.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, கொண்டா.
ஏய் வெட்டினதுக்கே கொலை காண்டில் இருக்கேன், பாத்துக்கோ.
இன்னும் கொஞ்சம் வெட்டுவோம் மொத்தம் வெட்டிட அப்புறம்.
நீ வெட்டடி, நீ வெட்டடி.
ஏய் இன்னும் கொஞ்சம் இருக்கு, வெட்டிடுவோம் வாடா ராமா. இங்க இரு, இங்க போனா உங்க குடும்பி நல்லா இருக்கிறோம்.
கொண்ட நான் வெட்டவா?
ஏய் ஏய் ஏ முடி முடி சும்மாராமா.
முட்டை படி வெட்டவா? அப்ப உங்களுக்கு மட்டும் இருக்கு, எனக்கு ஒரு நியாயமாடி?
நீ எது ஓடுற மாதிரி முடி வளர்த்துக்கிட்டு இருக்க?
கொத்தாலே
கொண்டா குண்டியை வெட்டுவான். கத்திரிக்கோள் ரொம்ப டைட்டா இருக்குடா.
ஐயோ முடியலடா என்னால, தலை வலிக்குதுடா.
இங்க எங்க போனாலும் உன் முடி மேல கண்ணா இருக்காங்க. வேணா நான் ஒரு டைலாக் சொல்றேன். நீ எனக்கு மட்டும் அழகா இருந்தா போதும், மத்தவங்களுக்கு அழகா இருக்க தேவையில்லை.
அரைஞ்சு விடு வயசு முடி. நீ எதுக்குடி இப்படி நான் எவ்வளோ ஆசையாக வளர்த்துக்கிறீங்க, சும்மா டென்ஷன் ஏற்றிக்கிட்டு.
எனக்கு பிடிக்கல ராமா, எல்லாரும் ஒண்ணு இதே கேட்டுட்டே இருக்கா, முடி முடின்னு. போடா.
அதுக்கு ஏன் முடிதான் கிடச்சிச்சா? ஏன் முடிதான் ஏன் முடிதான் கிடச்சா? ஏன் முடிதான் கிடச்சா? ஏன் முடிதான் கிடச்சா? ஏன் முடிதான் கிடச்சா?
என்ன முடியல, மசரை வெட்டு உசுறு போன மாதிரி அதை கத்துற.
மயிறு 8 மாசண்டி ஒரு புள்ள வயிற்றுல சுமக்கிற மாதிரி நான் இதை சுமந்தாண்டி தலையில.
இங்க பாரு, உசுறு மசுறு தானே போச்சு, உசுறு போன மாதிரிலாம் கத்துற. உசுரா போச்சு.
உனக்கு வேணா மசுரா இருக்காது, நான் ரொம்ப நேசித்து வள. ரொம்ப என்னையோ என்ன பேசு,
நான் கூட 1.5 வருஷமா வளர்த்துருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
எங்கிட்ட வெட்டின எல்லாம் சிக்கிருக்கு.
இந்த பாரு, இப்ப பாரு, இழுத்தா வரும் பாரு.
ஏ
இங்க பாரு, இழு வரும் பாரு உன் கையோட. கல் கரும் குடி. அங்க கூட இழு இழுடா, அங்க இழு வரும் பாரு. வருதா? திரும்பு, காமிக்கிறோட இடத்த. இங்க பாரு, இங்க திரும்புடா.
ஏ போகிட்டு
ஏய் திரும்ப காமிக்கிறேன், வருது பாரு. கையோட கெட்டினதெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. இங்க கூட இங்க கூட இழு, இங்க கூட இழு. எவ்வளவு முடி வருது பாரு. இன்னும் கொஞ்சம் கட்டுவா. சலூன் யோகா,
நீ வெட்டிக்கடி, நீ மொட்டை அடிச்சுக்கடி, நீ மொட்டை அடி எப்படி இருக்கும் பாரு, அப்ப தெரியும் அதோட வலி, முடியோட வலி.
யோகா சலூன். ஒரு மொட்டையை அடிச்ச பின்னாடி குடுமையை தானே வெட்டினேன்.
அது வெட்டு, அப்ப நீ மொட்டை அடிச்சுக்க, நீ வெட்டு வா, கொண்டா நான் வெட்டு, கொண்டா நான் வெட்டு, கொண்டா.
ஓ குடுமையை தானே வெட்டினேன், குடும்பியை தானே வெட்டினேன்.
டென்ஷன் ஏத்திக்கிட்டு
ஏன்னா மசருக்கு உசுறு போன மாதிரிலாம் கத்துற. எதுக்கு கத்துற நீ? எனக்கு குடும்பி பிடிக்கல, எல்லாரும் குடும்பியே பாக்குறாங்க.
போ. சனியை முடிச்சவள முடிய வெட்டிவிட்டாளே, முடிய வெட்டிவிட்டாளே.
சரி வா, இன்னும் கொஞ்ச நேரம் வெட்டி வராம அசிங்கமா இருக்கு, ஒரு சைடா இருக்கு பாரு.
டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி அடிச்சு கொன்றுவேன் பாத்துக்க.
சரி கொஞ்சம் வெட்டுவோம் வா.
முடிய வெட்டிவிட்டாளே.
சரி வெட்டுவோம்
ஷோ போச்சே போச்சே, முடி
வாராமா, கொஞ்ச நேரம் வெட்டி விடுவோம். அசிங்கமா இருக்குடா, தொங்குது.
முடி போச்சே, முடி போச்சே.
இங்கிட்ட இருந்து உட்காரு வா, வெட்டுவோம்.
வெட்டுவோம் வெட்டுவோன்னு சொல்லாத, வெட்டு வெட்டு சொல்லாத, வெட்டு வெட்டு சொல்லாத, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
என்னமோ கீழே விழுகுது. சரி வா, அசிங்கமா இருந்தா ராமா, இங்க உட்காரு வா.
முடிய வெட்டி விட்டு
சரிங்க வா, முடிய வெட்டல வா, இங்க வா, இங்க உட்காரு வா. ஃபர்ஸ்ட் முடி இது பண்ணி சீவி பாக்குறேன். நேரா வந்துச்சுன்னா வாத்தியா வாடி அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
நான் கத்திரிக்கோலை அவனை எடுத்து போடு.
இங்க ஒன் சைடா இருக்கு பாரு,
ஏய் சனியை முடிச்ச முடிய வெட்டி விட்டு இவ்வளவு முடிய வெட்டிட்ட.
எவ்வளவு சைனிங்கா வச்சிருக்கேன் முடி பத்தியா. இங்க உட்காரு வா.
முடியலடா சாமி. முடிய பிடிக்காது, முடிய பிடிக்காது, முடிய பிடிக்க, முடிய பிடிக்க கொண்டு போய் பாத்துக்க.
என் முடி, என் புருஷட்டு முடி, ஐயோ என் புருஷட்டு முடி உள்ள போச்சு.
எதுக்குடி முடிய வெட்டின?
இது முடிதானே வெட்டினேன் இப்ப.
நான் எவ்வளோ நேரம் வளர்க்குறேன் உனக்கு தெரியுமில்லடி. அப்புறம் ஏன்டி முடிய வெட்டுற?
ஆக்சுவலி இது பிராங்க் வீடியோ. ஆனா இந்த முடி உண்மையான முடி வெட்டிட்டேன், தப்பா எடுத்துக்கிறாத, சத்தியமா சொல்றேன்.
பிராங்கா முடிய வெட்டினியா?
எனக்கு வேற வழி இல்ல, வேற பிராங்க் நிறைய பேர் கேக்குறாராமா.
அதுக்காக
பிராங்க் தான் அங்க வீடியோல பாரு, பிராங்க் தான்,
என்னை சாக சொல்லிட்டா?
பிராங்க் தான். நான் முடி தானே வெட்ட சொன்னா, விடு.
உன்னைய கொன்ன சொன்னா? ஏண்டி கிறுக்கு நல்லா மூதேவி அசிங்கமா பேசிவிடுவேன். ஒரு வீடியோக்காக முடிய வெட்டுவேன். எத்தனை மாசம் நான் வளர்த்துருக்கேன்.
இல்ல சொன்னாங்களா முடிதானே போச்சு, நீ டென்ஷன் ஆக மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை தான், விடு.
டென்ஷன் ஏற்றக்கூடாது நீ.
முடிதானே வளர்ந்துரும்.
உனக்கு வேற கண்டென்ட்டே இல்லையாடி? இப்படி முடிய வெட்டி வச்சிருக்க.
வேற வியூஸ் வேற போகல, அதனாலதான் முடி வெட்டினா நல்லா போகும்.
அதுக்கு போலனா
முடி பிராங்க்.
இது என்ன
ஏய் நம்ம முடி நமக்கு ராசி ராமா. முடி பிராங்க் எப்படி போச்சு சொல்லுங்க.
மயிறு பிராங்கு? மயிறு தெரியுமா? மயிறு பிராங்கு. டென்ஷன் ஏத்தாத.
கேக்குது மயிர் பிராங்க், மயிர் பிராங்க் போட்டுருவோம் கம்ப்ளைண்ட்ல. ஏய் முடி பிராங்க் நல்லா போச்சு. நம்ம முடினா ராசி, முடி பிராங்க்னாலே நமக்கு ராசியான பிராங்க். ஓகேயா ராமா?
ஏய்
முடி பிராங்க்னா நமக்கு ராசி ராமா.
முடி வெட்டினியா?
ஆமா வெட்டிட்டேன் உண்மையிலேயே. பாரு உன் முடிதான் செக் பண்ணி டிஎன்ஏ ரிசல்ட்மா.
உண்டா?
ஓ முடிதானே, வா குனி, மொத்தம் வெட்டிடுவோம்.
கையப்படி கையப்படி
வா குனி குனி வெட்டி விட்டுருவேன். அசிங்கமா இருக்க ஆரம்பிச்சு ஒரு சைடு மட்டும் முடி இருக்குது. இந்த வருது பாரு, இந்தா கொட்டுது பாரு, கொட்டுதா? கொட்டுதுடா ராமா, கொட்டுது.
அது முடிய கொடு.
எங்க பாரு நீ.
ஏ அது முடிய குடி.
நான் முடியாத தர முடியாது. ஓ முடியுதா ராமா? இல்ல கொட்டுதா?
உனக்கு என்ன தாண்டி கொலவெறி?
முடிதானே போச்சு விட்டு. பிராங்குக்காக மக்களுக்காக தானே.
டேய் நீ என்ன பைத்தியமாடி?
அம்மா குட்டீஸ்க்காக உயிரை கூட கொடுப்போம்னு சொன்னல, அந்த மாதிரி கொடுத்து மயில் தானே கொடுத்துருக்கேன்.
மக்களுக்காகனா?
பிராங்க் தானே விடு, கட் பண்ணுவோம் வா.
ஐயோ தலை வலிக்குதே. இது எதுக்கு எதை போட்டிருக்கா பாரு. இது ஒரு வீடியோ ஆடி உனக்கு.
எல்லாரும் நிறைய பேர் கேட்கல, நானா தான் இது எடுத்து. எனக்கு குடும்பி ஓ மேல குடும்பி மேல ரொம்ப நாள் ஒரு கண்ணாவே இருந்துச்சு. சரி அதை வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டோம்னா ஆகுமேன்னு பார்த்தேன்.
ஏன் முடியே கொண்டு விட்டாலே இவ்வளோ வாடி வெட்டுவேன் அதுக்கு? ஒரு 2 முடி வெட்டி காமிச்சிருக்கான்.
சரி இந்த சைடு ரெண்டு வெட்டுவோம் வா.
செருப்பு கழட்டி அடிச்சு விடுவேன். செருப்பால் அடிப்பேன் உன்னை. அந்த கத்திரிக்கோலை தூக்கி போட்டு நான் நைட்டு உன்னை நைட்டு தூக்கத்தில் நான் மொட்டை அடிச்சு விட்டுருவேன். என்னை பற்றி உனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு வளர்ந்துரும். நான் அந்த இதெல்லாம் முடியை பத்தியெல்லாம் கவலைப்பட போறது கிடையாது. வா உனக்கு வெட்டுவோம்.
8 நீ உங்களுக்கு வளர முடியும். உங்க நீங்க லேடிஸ், எங்களுக்கெல்லாம் வளரணும். நான் கஷ்டப்பட்டு வளர்க்கணும்.
நாங்க பெண்கள்.
எவ்வளவு தூரம் வளர்த்து வச்சிருக்கேன்.
நான் பாரு எவ்வளவு முடியுது எவ்வளவு வெட்டி வச்சுக்கிறேன் பாரு.
நீ வெட்டலாண்டி, உனக்கு வளர முடியும். எனக்கெல்லாம் 8 மாசம், 8 மாசத்துக்கு இவ்வளவுதான் இருக்கு.
புருஷன் இங்க பாரு, நான் வந்து பிறந்த நான் இந்த போன மாசம் தானே வெட்டினேன், போன மாசம் தான் வெட்டினேன். எனக்கெல்லாம் முடியுது கவலை எல்லாம் கிடையாது. நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற? என்ன உனக்கு என்ன எங்களுக்குள்ள சொட்டையா போட்டு விட்டேன்?
ஐயோ
உனக்கு இதை குடும்பிய தானே வெட்டினேன், ஏன் இவ்வளவு இது பண்ற? கொஞ்சோண்டு முடி வெட்டிருக்கேன் குட்டி, இதெல்லாம் ஓவரா எனக்கு தெரியலையா?
ஏய் செல்லு இல்லைன்னா உடச்சு விடுவேன். சும்மா அதை அம்மு குட்டிச்சு கும்மு குட்டிச்சுன்னா அப்போ டென்ஷன் ஆயிடுவேன்.
பாருங்க உங்களை எப்படி சொல்றேன்னு பாருங்க.
அதுக்காக முடி வெட்டுவியா?
முடி முடி தானே வெட்டினேன். முடி போச்சுன்னா அது கூட நான் முட்டாய் போடாம சமைச்சுக்கின்னு.
அப்ப நான் உனக்கு உன்னைய மொட்டை போடுறதுன்னு பிராங்க் சொல்லுவாங்க. நான் பண்ணவா அது மாதிரி மொட்டை போட்டேன்.
ஆ பண்ணு. சரி பண்ணுங்க பண்ணு.
என்னை நீ என்ன பண்ணுவ தெரியுமா? அப்பவே அருவமனை எடுத்து வச்சு நாக்கையும் கழுத்தையும் சேர்த்து அறுத்துருவேன்.
தெரிஞ்சிச்சுல, தெரியுதுல.
அப்ப நான் அதை செய்யணும்ல. இப்ப ஏன் முடிய வெட்டியிருக்கேன்ல, அப்ப நான் செய்யணும்ல, நான் செய்யணும்ல, நான் செய்யணுமா இல்லையா?
ஏன் கொஞ்ச நாள்
சொல், நான் செய்யணுமா இல்லையா? சொல்லியே, செய்யணுமா இல்லையா? செய்யணுமா இல்லையா? செய்யணுமா?
உண்மையா பிராங்க் உண்மையா அடிக்கிறேன்.
செய்யணும். பிராங்க் அது நீ இப்படி போடக்கூடாதான். இப்ப இழுத்தடிக்கிற தெரியுது இல்லையா? தெரியுதே இல்லையா? முடிய வெட்டுனா இது நடக்கும் தெரியும் இல்லையா? ஏன் என் முடியை எதுக்கு இப்ப நீ வெட்டின? எனக்கு செம்ம காண்டா இருக்கு. என் முடியே போச்சு. நான் அவ்வளோ ஆசையா வளர்த்தேனே. எல்லாரும் இல்லை,
சரி உட்கார். ஐயோ செத்து போயிட்டியே, என்னை விட்டு போயிட்டி சொல்லு, அப்படி சொல்லு.
உனக்கு நக்கலா இருக்காடி.
கேரத்துக்கு போற மாதிரி இப்படி போயிட்டியே, இப்படி இந்த ராமனை விட்டுட்டு இப்படி போயிட்டியே, என்னை போய் இப்படி ராமனை விட்டுட்டு நீ போடுமா, இப்படி போடுமா.
கொடு.
எவ்வளவு கொட்டி இருக்குன்னு பாரு முடி கட் பண்ணது.
இல்லையே, சம்திங் ராங்.
சரி இங்க வா, இங்க வா, கட் பண்றேன்.
ஏய்,
ஏய் கொஞ்சம் கட் பண்ணி விடுறேன் வா.
அந்த முடிய கொடு.
நான் கட்ட மாட்டேன், நீ வச்சுக்கோ.
இப்படி இதை கையில பிடி, இது கையில பிடியே. இல்ல இல்ல, அந்த முடிய முட்டை முடியாது.
நீ அந்த முடியை கொண்டா வெட்டுவான், வா வெட்டுவான்.
இல்ல இல்ல, இதுல என்ன ட்விஸ்ட் இருக்கு? அதை கொண்டா, அதை கொண்டா. இது எப்படி? இது ஏன் முடியே இல்லை, இது ஏன் முடி கிடையாது.
ஓ முடிதான்டா. சரி வெட்டி காமிக்கிறேன் வா.
இல்ல இல்ல, இது ஏன் முடி?
ஓ முடி அதை ஜாயின் பண்றேன்.
இரு இரு, இது வேற, இது வேற. இங்கிட்ட எங்க முடியே காணோம். இதா இருக்கு. இது ஏன் முடி கிடையாது, ஏன் முடி இல்லை. இது எப்படி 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 எப்படி? ஏன் முடி இல்லை, ஏன் முடி இல்லை?
ஏய் நான் கட் பண்ணி காமிக்கிறேன் முடியுது.
ஏன் இது ஏன் முடி இல்லை? இது ஏன் முடி இல்லை? அப்பா ஆண்டவனே, எப்படி எப்படிப்பா சாமி? எப்படி ஏன் முடி இல்லை?
ஓ முடிதான்றே.
ஏ இது ஏன் முடி இல்லை? என் முடியல செவல கலர் இருக்கு ஒன்றும் இல்லை, அது ப்ளூ பிளாக் ஃபுல்லா.
நான் தான் டை அடிச்சு வச்சேன்.
டையெல்லாம் படிக்கவே முடியாது, உடனே அடிச்சா தெரிஞ்சிடும். இது ஏன் முடி அப்படியே இருக்கு, எனக்கு தெரியுது, இந்த தான் இருக்கு. குடும்பிய போட்டா கண்டுபிடிச்சிட வேண்டியது.
ஆனா எப்படி அடிக்கிறான் பாருங்க. அம்மா கையெல்லாம் வலிக்குது. உட்கார்ற கீழே. பிறகு வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல. உட்கார் கீழே. இப்படி அடிக்கிற மாடு மாதிரி.
இல்ல இல்ல, இது என் முடி இருக்கு இருக்கு இருக்கு.
ஓ முடிதான்டா இது.
அது ஏன் முடி கிடையாது.
சரி கட் பண்ணி பாப்போம். அதையும் கட் பண்ணுவோம்,
இல்ல வேண்டாம். டேய் ஐயே,
கட் பண்ணுவோம் வா.
இல்ல இல்ல வேண்டாம்.
இது ஆக்சுவலி ஏன் முடி.
போக முடியா? அப்பா கட் பண்ணிக்கோ, எவ்வளோ வேணாலும் கட் பண்ணிக்கோ.
ஓகேவா?
பத்திலா பத்திலா அப்பா, ஆனா எப்படி வந்துருச்சு? எப்படி தான் இருக்கு? எப்படி அப்படியே இருக்கு?
குடி பாப்போம்,
ஆ.
குடி பாப்போம். இந்த கத்திரிக்கோல் வச்சிருக்கேன்.
ஏய், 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 ஏய். விளையாட்டா இருக்கு உனக்கு.
ஆக்சுவலி ஒட்டு முடிடா இது.
ஏமா சாமி, போய் என் முடிய போய் வெட்ட சொல்லிருக்கீங்களே சாமி, ஆசையா வளர்ந்து.
யாருமே சொல்லல. இந்த பிராங்க் நானா தான் யோசிச்சேன். யாரும் சொல்லல, யாரும் சொல்லல.
அதுக்கு
அதான் எங்களுக்கு முடி பிராங்க்னாவே ராசி. சரி, முடிய வச்சு, அதுவும் ராமனோட குடும்பிய வச்சு பிராங்க் பண்ணணும்னு நினைச்சேன். நல்லாவே போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு வாங்குது இங்க.
உண்மையை வெட்டிருக்கலாமோ?
செருப்பு கழட்டி அடிப்பேன்.
அண்ணா செம்மடி, கை வலிக்குது. ஓகே முடி ராம அப்படியே வந்து பின்னாடி விழுந்துடாம எடு, விழுந்துரும். நான் ரொம்ப டேஞ்சரா வச்சுட்டு
வச்சிருக்கா பாரு கதவுக்குள்ள மயிரை புடுங்குங்க.
அந்த கவரை தூக்கிட்டு அப்படியே எடு. அம்முகுட்டீஸ், இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ராமோட முடி. சு, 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 சு.
<laughs> ஏன் முடியல, ஏன் முடியல அது?
என்னோட ஒட்டு முடி அம்முகுட்டீஸ் இது. ஆனா எவ்வளவு கோவம் வருது அவனுக்கு, முடிய பிடிச்ச உடனே எம்பிட்டு கோவம் வருது அவனுக்கு.
அம்மா முடி எவ்வளோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கணும் எனக்கு தான்ப்பா தெரியும்.
நான் வர வீடியோல வந்து 2 வருஷமா வளர்க்க சொல்லி வச்சுட்டேன். அதை வந்து மாத்திக்கணும் கொஞ்சம், ஓகேங்களா? நீ வந்து 8 மாசம் தான் வளர்த்தியா?
8 மாசம் தெரியல, அது கணக்கு தெரியல.
8 மந்த் தான் வளர்த்துருக்காங்க. முடி மேல என் மேல இருக்க உசுரை விட முடி மேலதான் உசுரா இருக்காரு.
அதுக்காக ஓவரெல்லாம் பண்ணக்கூடாது.
உண்மைதான், நீ என்னையும் என் பிள்ளையும் கேர் பண்றது முடியதான் ரொம்ப கேர் பண்ற.
முடியை தான் கேர் பண்ணுவேன்.
ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ பேர் தெரியுமா அந்த முடியை பிடிக்குது என்னை வந்து எல்லாரும் பார்க்க
ஆனா அதனால எனக்கு பிடிக்கல. எல்லாம் ஓரா பார்த்தாலும் குடும்பி சூப்பர், குடும்பி சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லாத ஆளே இல்லை. ஃபர்ஸ்ட் ராமன் தான் வளர்த்தாரு குடும்பி.
ஆள் இல்லை.
எல்லாருக்குமே எனக்கு குடும்பி மேல கண்ணு, அது என்னன்னே தெரியல. அவ்வளோ பேத்துக்கு கண்ணு இந்த முடி மேல. எனக்கு உண்மையிலே கட் பண்ணி நான் பிராங்க் பண்றேன் உங்களுக்காக. நீங்க வேணும் உங்களுக்கு உண்மையிலே ராம் முடிய கட் பண்ணணும் அப்படின்னா எஸ்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
செருப்பு கழட்டி அடிப்பேன்.
அடுத்த பிராங்க் வந்து
ஓகே மக்களே, நான் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் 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 பாய்.
அடுத்த பிராங்க் உண்மையிலே ராம் முடி வெட்டப்படும். அது அம்முக்குட்டிஸ்க்காக.
செருப்பு கழட்டி அடிப்பேன்.